யோகா மீடியா பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்து உளவியல் நிபுணர், இயற்கை மருத்துவர் தகடூர் ஆதியன் சார் நம்ம கூட இருக்கார். ஸோ அவர்கிட்ட வந்துட்டு சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஸோ சார், ஒரு பெரிய பிரச்சனை சார், நைட் ஆனால் தூங்கவே முடியல.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க ஐயா.
என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணமாக இருக்கும்?
கொசுக்கடின்னு தம்பி சொல்கிறார்.
கொசுக்கடி.
கொசுக்கடி கிடையாது,
கொசுக்கடி
தம்பியோட கொரட்டை சத்தம் தான் அதிகமாக இருக்குது.
தம்பியோட கொரட்டை சத்தம் அதிகம்.
ஆமாம், எங்கேயோ போனால் ஸ்டே பண்ணி தான் ஆகணும், எங்கேயோ ரூமில் இல்லை வீடுங்க. அங்கே போய் தூங்கலான்னு பார்த்தா நைட்டு தூங்கவே முடியறதில்ல. அது தம்பி கொரட்டை விட்டு நல்லா நிம்மதியாக தூங்குறான், ஏன் தூக்கம் கெட்டு போயிடுது. ஸோ அந்த கொரட்டையை வந்து சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கு?
கண்டிப்பாக இருக்குங்க. கொரட்டை முதல்ல ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொண்டையில் வந்து அந்த சுவாச குழாய் வந்து லைட்டாக வந்து ஒரு க்ளோஸ் ஆகிருக்கும். அப்போ தூங்குற பொசிஷன் இன்னும் நிறைய பேர் தொப்பருங்க எல்லாருக்குமே வந்து கொரட்டை வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
சில பேருக்கு கொஞ்சம் நல்லா பாடி ஃபிட் இருக்கும், தொப்பை இருக்கும், ஆனால் அவங்களுக்கு கொரட்டை வந்து வராது. இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, செஸ்ட்டில் வந்து கன்ஜெஷன் வந்து இருக்கும், அதாவது நெஞ்சில் வந்து சளி கோத்துருக்கும்.
ம் ம்
ப்ளஸ் அவங்க ஸ்லீப்பிங் பேட்டர்ன், தலைவணையை வந்து நல்லா ஹைட்டாக வந்து வைப்பாங்க. அப்போ தலை இப்படி க்ளோஸ் ஆகும்போது அந்த விண்ட் பைப் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆகும்போது அந்த சவுண்டு வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் க்ரியேட் ஆகுது.
ஓகே.
தடை ஏற்படும் போது அது கொரட்டையாக வந்து மாறுது. சில பேருக்கு மூக்கில் சதை வளர்ந்துருக்கும், நேசல் பாலிப்புன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சில பேருக்கு வந்து மூக்கில் வந்து அப்பப்போ சளி சார்ந்த பிரச்சனை, சைனஸ் அந்த மாதிரியான பிரச்சனையால மூக்கு அடைப்பு வந்து ஏற்படும். அப்பயும் அந்த குறை, அப்போ மூக்கில் வந்து அடைப்பு ஏற்படும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாமல் அந்த வாய் வந்து திறப்போம். வாய் வழியாக வந்து சுவாசிக்கும் போது அந்த கொரட்டை சத்தம் வந்து கிரியேட் ஆகும்.
ம் ம்
இதுக்கு ஏதாவது மருந்து இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம நேசல் ட்ராப்ஸ்னு ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோம்.
ஆமாம்.
அந்த நேசல் ட்ராப்ஸ் வந்து விடும்போது கொரட்டை வந்து நம்ம குறையதை பார்த்துருக்கோம். சரிங்க, அந்த சளி வந்து நெஞ்சில் இருக்குது, இந்த மாதிரி ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னா அது சரியாக செரிமானம் ஆகலை, சாப்பிட்ட உணவு வந்து லேட்டாக சாப்பிட்றோம். இப்போ எல்லாருக்குமே அது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு, ஒரு அது ஒரு இது ஆகிடுச்சு, சம்பிரதாயமாக ஆகிடுச்சு.
ஆமாம்.
லேட்டாக சாப்பிட்றது ஒரு ஸ்டைல் ஆகிடுச்சு. ஏதாவது நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன், 9 மணிக்கு சாப்பிட்றேன், 10 மணிக்கு சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. அப்போ சாப்பிட்ட உடனே தூங்குறவங்களுக்கு இந்த கொரட்டை வந்து அதிகமாக ஏற்படுது. அஜீரண கோளாறு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு ரீசன். சரிங்க, இவ்வளோ காரணம் சொல்கிறீங்க, இதுக்கு இவருக்கு கொரட்டை விடுறதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது கொரட்டைக்கு வந்து வெத்தலை லம்பகம்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த வெத்தலை லம்பகத்தில் வந்து இஞ்சி சாறு அது நல்ல டைஜஷனுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். மிளகு இது வந்து அந்த சளியை வந்து கரைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இருக்குது. இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனையும் வந்து போக்கும்.
ஓகே.
பெப்பர் வந்து நல்ல ஒரு மூலிகைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதோட சேர்த்து வந்து தேன் மிக்ஸ் பண்ணோம். அது ஒரு சாஃப்ட்னிங் ஏஜென்ட், ஒரு பி காம்ப்ளெக்ஸு அது வேலை செய்யுது.
ஓகே.
ஸோ அந்த புண்களை வந்து ஆட்டுது. தொண்டையில் வந்து ஏதாவது இரிட்டேஷன் இருந்தாலும் அந்த கொரட்டை வந்து வரும், அதை வந்து இது சரி செய்யுது. இது வந்து நெய்யில் வந்து ப்ராசஸ் பண்ணுது. நெய்யை வந்து உருக்கி சாப்பிட்டா அல்சர் புண்ணுகளை எல்லாம் ஆற்றக்கூடியது விஷயம். இது மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
ம் ம்
அல்சருக்கும் வந்து நெய் வந்து சாப்பிட்டா வந்து உருக்கி சாப்பிட்டா வந்து புண்ணுகளை ஆற்றும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 7 விதமான மூலிகைகளை இது வந்து இதில் சேர்த்துருக்கோம். இது வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல டைஜஷன் வந்து கிளியர் பண்ணிடுது, கேஸ்ட்ரிக் கிளியர் பண்ணிடுது.
ஓகே.
அடுத்து வந்து இந்த செஸ்ட்டில் இருக்கக்கூடிய கன்ஜெஷன், தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த கம்மல், இது எல்லாத்தையும் வந்து கிளியர் செஞ்சிடும். இதை கிளியர் பண்ணாவே பாதி அந்த ஏர் பேசேஜில் இருக்கக்கூடிய அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் வந்து கிளியர் ஆகிடுது. அப்புறம் அந்த சைனஸ்னால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அந்த சளி வந்து அன்னத்துறை இறங்கி த்ரோட் இரிட்டேட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லா இன்ஃபெக்ஷனையும் வந்து இது கிளியர் பண்ணிடுது. கிளியர் பண்ணும்போது அந்த குரட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக படிப்படியாக வந்து குறைஞ்சிருது.
ம் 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 சூப்பர் சூப்பர்.
குறைஞ்சி அவங்க வந்து நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை வந்து அவங்களும் தூங்குவாங்க, பக்கத்தில் இருக்கவங்களும் தூங்க விடுவாங்க.
சார், அந்த வெத்தலை லம்பகம் இங்கே கொண்டு வந்திருக்கீங்களா?
இருக்குங்க. காமிச்சு வெத்தலை லம்பகம் இந்த மாதிரி இந்த சின்ன ஸ்பூன் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து காலை மாலை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் போதுமானது.
ம் ம் Okay okay. இந்த வெற்றிலை லம்பகம் வந்துட்டு நீங்கள் காலை இரவு ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பாட்டுக்கு பின் சாப்பிட்டு வாங்க. ஸோ இந்த கொரட்டை ப்ராப்ளம் இருக்கிறவங்களாகட்டும், அதே மாதிரி இந்த சளி ப்ராப்ளம், இந்த நெஞ்சு சளி இருக்கிறவங்க, ஸோ இது எல்லாத்துக்குமே ஆஸ்துமா, இது எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லானது. ஸோ நிச்சயமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.
ஓகே, இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. ஸோ இந்த வெற்றிலை லம்பகம் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம், வாங்கிக்கலாம், சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. நன்றி.
நன்றி.